காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு, பகுதி நானூற்று முப்பத்தி ஒன்று. இருவகை சந்தங்கள். சுக்லாம்பரதரம் ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டு அதில் உயிரெழுத்து ரீதியில் எத்தனை அக்ஷரம் இருக்கிறது என்று பார்த்தால் முப்பத்தி இரண்டு அக்ஷரம் கணக்கு வருகிறது. இது சுக்லாம் ப ர த ரம் விஷ்ணும் ச சி வர் நம் ச துர் பு ஜம் பிர சன் ந வ த நம் த்யா ஏத் சர் வ வி க்னோ ப சாந்த ஏ என்று எட்டெட்டு எழுத்து கொண்ட நாலு பாதங்களாக பிரிந்திருக்கிறது. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் என்பது முதல் பாதம், சசிவர்ணம் சதுர்புஜம் இரண்டாம் பாதம், பிரசன்ன வதனம் தியாயேத் என்பது மூன்றாம் பாதம், சர்வ விக்னோபசாந்தையே என்பது நாலாவது பாதம். சரி, அப்படியானால் ஷட்பதி என்கிற ஆறு கால் ஸ்தோத்திரத்தில் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் இப்படி ஆறு அடிகள் இருக்கின்றனவா? இல்லை, ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் நாலு பாதங்கள் தான் இருக்கின்றன. சாதாரணமாக அப்படி இருப்பதுதான் வழக்கம். இந்த ஷட்பதி ஸ்தோத்திரத்திலே ஒரு ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டால் அதற்குள்ளே வருகிற பாதங்கள் சுக்லாம்பரதரத்தில் இருக்கிற மாதிரி சமமான அக்ஷரம் கொண்டதாக இல்லை. சந்த சாஸ்திரம் என்பதாக கவிதா லட்சணம் கூறும் சம்ஸ்கிருத யாப்பு இலக்கணத்திலேயே இந்த விதமான அக்ஷர கணக்கில் வராத சந்தங்களை அந்த மீட்டர்களை பற்றியும் இருக்கிறது. மீட்டரில் இரண்டு தினுசை அது சொல்கிறது. ஒன்றுதான் ஒரு உயிரெழுத்துக்கு ஒரு அக்ஷரம் என்ற கணக்குப்படி இருக்கும் மீட்டர். இதற்கு விருத்தம் என்று பெயர். தமிழில் விருத்தம் பாடுவது என்று சொல்வது இதன் தொடர்புடையதாகத்தான் வந்திருக்க வேண்டும். இன்னொன்று ஜாதி எனப்படும். ஜாதிக்கும் விருத்தத்துக்கும் என்ன வித்தியாசம் என்றால், விருத்தத்தில் குறில் நெடில் கூட்டெழுத்து எல்லாவற்றுக்கும் ஒரே வேல்யூ தான். சுக்லாம் என்பதில் சு என்பது குறில், கிளாம் நெடில். அதோடு கூட கிளாம் என்பது இக் இல் இம் என்ற மூன்று சப்தங்கள் கொண்ட கூட்டெழுத்தாக இருக்கிறது. இப்படி இருந்தாலும் நாம் எந்த அக்ஷரமானாலும் அதற்கு வேல்யூ ஒன்று வைத்து சு ஒரு அக்ஷரம், கிளாம் உம் ஒரு அக்ஷரம் என்றுதானே கணக்கு பண்ணினோம். ஜாதியில் ஒரு உயிரெழுத்து கொண்ட அக்ஷரம் ஒவ்வொன்றுக்கும் ஒரே மதிப்பு கொடுப்பதில்லை. வேல்யூ என்றும் மதிப்பு என்றும் சொல்வதற்கு மாத்ரா என்று பெயர். மாத்திரை என்று தமிழில் ஆகும். மீட்டர் என்பது கூட மாத்ராவிலிருந்து வந்ததுதான். குறில் நெடில் என்று இரண்டு இருக்கின்றன அல்லவா? குட்டையான அ இ உ முதலானவை குறில், நெட்டையான ஆ இ உ முதலானவை நெடில். இவற்றை முறையே ஹ்ரஸ்வம் என்றும் தீர்க்கம் என்றும் சொல்வது வழக்கம். யாப்பிலக்கணத்திலே குறிலாக ஹ்ரஸ்வத்தை லகு என்றும் நெடிலாக தீர்க்கத்தை குரு என்றும் சொல்லியிருக்கிறது. லகு என்றால் லேசானது, குரு என்றால் கனமானது. ஜாதி எனப்படும் சந்த வகையில் லகுவான அக்ஷரத்துக்கு, அதாவது குறிலுக்கு வேல்யூ ஒன்று, குருவான நெடில் அக்ஷரத்துக்கு வேல்யூ இரண்டு. இப்படி பொதுவாக குறிலுக்கு ஒரு மாத்திரை என்றாலும் சில எழுத்துக்களோடு சேர்ந்து அது குறில் வரும் பொழுது இரண்டு மாத்திரை ஆகிவிடும். அம் கம் சம் என்பது போல ஒரு குறிலுடன் அனுஸ்வாரம் என்கிற இம் சேரும்போது அந்த குறிலுக்கு இரண்டு மாத்திரை ஏற்பட்டுவிடும். விசர்க்கம் என்பதாக ஹ சப்தத்துடன் அநேக சொற்கள் முடியும் என்று இரண்டு புள்ளி போட்டு விசர்க்கத்தை குறிப்பிடுவார்கள். ராமஹ, இதை ராம எழுதி இரண்டு புள்ளி பக்கத்தில் வைத்து ராமக என்று சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட விசர்க்கம் ஒரு குறிலை அடுத்து வந்தால் அப்போதும் குறிலுக்கு இரண்டு மாத்திரை. உதாரணமாக ராமஹவில் வரும் ம இரட்டை மாத்திரை பெற்றுவிடுகிறது. ஒரு குறிலை அடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட மெய்யெழுத்துக்களின் கூட்டு வந்தாலும் அப்போது குறில் இரண்டு மாத்திரை பெற்றுவிடும். உதாரணமாக விஷ்ணு என்ற வார்த்தையில் ஷ்ணு என்பது இஷ் இன் உ என்பதாக இரண்டு மெய்யெழுத்துக்களும் உயிர் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்த சப்தம். வி என்ற குறிலை அடுத்து இங்கே இஷ் இன் என்ற இரண்டு மெய்யெழுத்துக்கள் வரும். அந்த குறில் இரண்டு மாத்திரை பெற்று வரும். அக்ஷரங்களை வைத்து விருத்தம் என்ற மீட்டர் முறை இருக்கிறார் போலவே மாத்திரைகளை இப்படி கணக்கு பண்ணி ஜாதி என்ற மீட்டர் முறையும் இருக்கிறது. இப்படி ஜாதியில் பல சந்தஸ்கள் இருக்கின்றன. ஒரு ஸ்லோகத்தை பாதங்கள் என்று நான்கு பகுதிகளாக இதிலும் பிரித்து ஒவ்வொரு பாதத்துக்கும் இத்தனை மாத்திரைகள் இருக்க வேண்டும் என்று இந்த முறையில் வைத்திருக்கிறது. ஆனால் ஜாதியில் ஒரு ஸ்லோகத்தின் எல்லா பாதத்துக்கும் சமமான மாத்திரையாய் இல்லாமல் ஒவ்வொரு பாதத்துக்கும் வெவ்வேறாக இத்தனை இத்தனை மாத்திரை என்று வைத்திருக்கும். சுக்லாம்பரதரம் ஸ்லோகத்தில் சூவும் ஒரு அக்ஷரம், கிளாமும் ஒரு அக்ஷரம் என்று விருத்த முறையில் கணக்கு பண்ணினோம் அல்லவா? இதையே ஜாதி முறைப்படி செய்தால் இந்த இடத்தில் அந்த அக்ஷரம் ஒவ்வொன்றும் இரண்டு மாத்திரை ஆகிவிடும். சு என்பது குறில் ஆனதால் பொதுவாக அதற்கு ஒரு மாத்திரைதான் என்றாலும் இங்கே அடுத்து கிளாம், அதிலே இல் இக் இல் என்ற இரண்டு மெய்யெழுத்துக்கள் சேர்ந்தாற்போல் வந்து விடுகின்றன அல்லவா? அதனால் இங்கே குறிலான சூவுக்கே இரண்டு மாத்திரை. கிளாம் என்பதில் ஆ என்கிற நெடில் இக் இல் இம் என்பவற்றோடு வருவதால் அதற்கும் இரண்டு மாத்திரை. பொதுவாக ஜாதி என்பதையும் விருத்தம் என்றே சொல்லிவிடுகிறார்கள். மீட்டரில் இருப்பதெல்லாம் விருத்தம் என்ற அபிப்பிராயத்தில் இப்படி சொல்வதாய் இருக்கிறது. அதனால் தான் ஜாதி வகையைச் சேர்ந்த ஆர்யா முதலான மீட்டர்களை கூட ஆர்யா விருத்தம் என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. காமாட்சி அம்பாளை பற்றிய பிரசித்த ஸ்தோத்திரமான மூகபஞ்ச சதியில் முதல் நூறு ஸ்லோகங்கள் ஆர்யா என்ற ஜாதியைச் சேர்ந்தவையே.
அந்த பகுதிக்கு ஆர்யா சதகம் என்றே பெயர். பரம உயர்வு பொருந்தியவள் என்பதால் அம்பாளுக்கே ஆர்யா என்று பெயர் உண்டு. ஆச்சாரியாளுடைய அம்மாவின் பெயர் ஆர்யாம்பாள் என்பதுதான். பாடப்படும் அம்பாள் பாடல் அமைந்த மீட்டர் இரண்டுக்கும் பொருந்தும்படி ஆர்யா சதகம் என்று ஸ்லேஷையாக தலைப்பு கொடுத்திருக்கிறது. சற்று முன் சொன்னாற்போல் ஜாதி சந்தஸ்களில் இன்னொரு விசேஷம், நாலு பாதங்களில் ஒவ்வொன்றும் ஒரே எண்ணிக்கை உள்ள மாத்திரைகள் கொண்டதாக இருப்பதில்லை. விருத்தம் என்று உயிரெழுத்துக்களை கொண்டு கணக்கு பண்ணுவதிலும் கூட பாதத்துக்கு பாதம் அக்ஷர வித்தியாசம் உள்ளதாயும் சில மீட்டர்கள் உண்டுதான். எல்லா பாதமும் ஒரே அளவான அக்ஷரம் கொண்டது சமவிருத்தம். இப்படி இல்லாமல் முதல் பாதத்திலும் மூன்றாம் பாதத்திலும் ஒரே அளவு அக்ஷரங்களும் அதற்கு வித்தியாசமாக இரண்டாம் பாதத்திலும் நாலாம் பாதத்திலும் ஒரே அளவான அக்ஷரங்களும் கொண்ட மீட்டர்களும் உண்டு. இவற்றை அர்த்த சமவிருத்தம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு பாதமுமே வேறு வேறு எண்ணிக்கையில் அக்ஷரங்கள் கொண்ட மீட்டர்கள் கூட இருக்கின்றன. இவை விஷம விருத்தம் எனப்படும். அதென்ன விஷயம் என்றால் வி சமம் என்பதே விஷமம். சமத்துக்கு எதிரானது வி சமம். எல்லா பாதமும் சமமான அக்ஷரம் கொண்டதாய் இல்லாமல் இப்படி இருப்பதால் விஷம விருத்தம் என்று பெயர். யாரை பற்றியோ விஷமமாக பாடுவது என்று அர்த்தம் இல்லை. விஷமம் என்ற வார்த்தை மிஸ்சீஃப் என்று அர்த்தம் கொடுப்பதற்கு காரணம் கூட அது சமநிலையில், அதாவது நடுநிலையில் இருந்து கொண்டு உள்ளதை உள்ளபடி சொல்லாமல் வெளியிலே ஒரு அர்த்தமும் உள்ளுக்குள்ளே திரிசமனாக இன்னொரு அர்த்தமும் கொடுக்கும்படியாக பேசுவது அல்லது காரியம் செய்வதாக இருப்பதுதான். திரிசமன் என்கிற போதும் அது சமமாக இருப்பதை திரிப்பது என்று பொருள்படுவதாகவே தோன்றுகிறது. இரண்டால் வகுத்து சம பாதிகளாக ஈவு கொடுக்காத ஒற்றைப்படை எண்களை எல்லாம் விஷமம் என்பார்கள். ஐந்து மூன்று ஆகியவை ஒற்றைப்படை எண்கள் தானே. ஆகையால் ஐந்து புஷ்ப பானங்களை உடைய மன்மதனை விஷமசரன் என்றும் முக்கண்ணனான பரமேஸ்வரனை விஷமநேத்திரன் என்றும் சொல்வதுண்டு. இங்கிலீஷில் ஆட் ஈவன் என்கிற போதும் ஈவன் என்பது இரட்டைப்படையை மட்டுமில்லாமல் ஈவன் மைண்டட் என்பதில் சமநிலையான மனசை குறிப்பிடுகிறது. ஒற்றைப்படையை குறிக்கும் ஆட் என்பது விஷமம், மிஸ்சீஃப் என்று அர்த்தம் தராவிட்டாலும் அதற்கு கிட்டே உள்ள விசித்திரமான ஃபேன்சிஃபுல் என்ற அர்த்தத்தையும் தருகிறது. ஆட் பிஹேவியர், ஆட் எக்ஸ்பிளனேஷன் என்று சொல்லும்போது விருத்தங்கள் பெரும்பாலும் சமமாய் இருப்பவைதான். அர்த்த சம விஷம விருத்தங்கள் அபூர்வமே. ஆனால் ஜாதிகளிலோ வரிக்கு வரி, பாதத்துக்கு பாதம் மாத்திரைகளின் எண்ணிக்கை வித்தியாசமாய் இருப்பதே பொது வழக்கமாய் இருக்கிறது. உதாரணமாக ஆர்யாவில் முதல் பாதம் மூன்றாம் பாதம் ஆகிய இரண்டில் தலைக்கு பன்னிரண்டு மாத்திரைகள் இருக்க வேண்டும். இரண்டாம் பாதத்தில் பதினெட்டு மாத்திரை இருக்கணும். கடைசியான நாலாவதில் பதினைந்து. நம்முடைய ஷட்பதி ஸ்தோத்திரத்தின் ஸ்லோகங்கள் ஆர்யா ஜாதியில் அமைந்தவைதான். அதன் முதல் ஸ்லோகத்தை எடுத்துக்கொண்டால் முதல் பாதம் அல்லது முதல் வரி அவிநய மபநய விஷ்ணு, மாத்திரை கணக்கு பண்ணினால் அ வி ந ய ம ப ந ய என்ற எட்டும் அனுஸ்வாரம் விசர்க்கம் அடுத்தாற்போல் ஒன்றுக்கு மேற்பட்ட மெய்யெழுத்து என்கப்பட்ட எதுவும் இல்லாமல் சுத்தமான குறில்களாக இருக்கின்றன. அதனால் இந்த எட்டுக்கும் எட்டு மாத்திரை. அப்புறம் விஷ்ணோ என்று வருவதில் உள்ள வி மட்டும் அது குறிலாக உள்ள போதிலும் அதன் பின்னால் இஷ் இன் என்ற இரண்டு மெய்யெழுத்து வருவதால் நெடிலை போல இரண்டு மாத்திரை பெற்றுவிடுகிறது. முதலில் சொன்ன எட்டு மாத்திரை பிளஸ் இரண்டு அதாவது பத்து. க்ஷ்ணோ என்பதில் ஓ என்ற நெடில் வருகிறது, அதற்கு இரண்டு மாத்திரை. மொத்தம் முதல் வரியில் பத்து பிளஸ் இரண்டு அதாவது பனிரெண்டு மாத்திரை. இரண்டாவது வரி தமய மனஹ சமய விஷயம் மிருக ருஷ்ணாம். தமய என்ற ஒவ்வொன்றும் ஒரு மாத்திரை வீதம் மொத்தம் நாலு. அப்புறம் ந ஹ என்று குறியான நாக்கு பின்னால் விசர்க்கம் வருவதால் இரண்டு மாத்திரை. நாலு பிளஸ் இரண்டு அதாவது ஆறு. அப்புறம் சமய விஷய மிருக என்ற எட்டும் சுத்தமான குறில்கள். மிரு என்பது கூட உகாரத்தை தாழ்த்தி சொல்லும் குற்றியலுகர வர்க்கத்தைச் சேர்ந்ததால் சம்ஸ்கிருதத்தில் ஒற்றை மெய்யெழுத்து குறில்தான். அதை இம் இர் உ என்பதாக இரட்டை மெய்யெழுத்துடன் சேர்ந்த உயிரெழுத்தாக கொள்ளக்கூடாது. இதோடு இரண்டாம் வரியில் ஆறு பிளஸ் எட்டு அதாவது பதினான்கு மாத்திரை. அப்புறம் திருஷ்ணாம் என்பதில் வரும் த்ரூவும் சற்று முன் சொன்ன மிரு மாதிரி குற்றியலுகரம் ஆதலால் அதற்கும் ஒற்றை மாத்திரைதான் என்றாலும் அதை அடுத்து வரும் க்ஷ்ணாம் என்பதில் இஷ் இன் என்ற இரட்டை மெய்யெழுத்துக்கள் வருவதால் இங்கே த்ரூவுக்கு இரண்டு மாத்திரை, பதினான்கு பிளஸ் இரண்டு. முடிவில் வரும் ஷ்ணாம் நெடில் ஆனதால் அதற்கும் இரண்டு மாத்திரை. ஆக மொத்தம் இரண்டாம் பாதத்தில் பதினெட்டு மாத்திரை. மூன்றாவது பாதம் பூததயாம் விஸ்தாரய. பூ நெடிலானதால் இரண்டு மாத்திரை. த தவுக்கு ஒவ்வொரு மாத்திரை. யாம் நெடில் இரண்டு மாத்திரை. வீக்கு சேர்ந்தாற்போல் இஸ் இத் என்று இரண்டு மெய்யெழுத்து வருவதால் இரட்டை மாத்திரை. தா நெடிலானதால் இரண்டு. ர ய ஒவ்வொன்றும் ஒன்று. மொத்தம் மூன்றாம் வரியில் முதல் வரி போலவே பன்னிரண்டு மாத்திரைகள். இந்த முதல் ஸ்லோகத்தின் கடைசி வரி தாரய சம்சார சாகரத. தா இரண்டு மாத்திரை, ர ய தலைக்கு ஒவ்வொரு மாத்திரை. சம் என்பதில் ம் என்கிற அனுஸ்வாரம் வருவதால் இரட்டை மாத்திரை. சா இரண்டு மாத்திரை, ர ஒன்று, மறுபடியும் சா இரண்டு, க ர தலைக்கு ஒவ்வொரு மாத்திரை. தஹ என்று முடிவதில் விசர்க்கம் வருவதால் இரண்டு. மொத்தம் கடைசி பாதத்தில் பதினைந்து மாத்திரை.
ஆர்யா மீட்டரிலேயே கீதி என்றும் சற்று வித்தியாசமாக ஒன்று உண்டு. அதிலேயும் முதல் மூன்றாம் பாதங்களுக்கு பன்னிரண்டு மாத்திரைதான். ஆனால் இரண்டு நான்கு ஆகிய இரு பாதங்களுக்கும் இதிலே பதினெட்டு மாத்திரைகள். இரண்டு பாதங்கள் பனிரெண்டு மாத்திரையும் இரண்டு பாதங்கள் பதினெட்டு மாத்திரையும் கொண்ட இது அர்த்த சம மாத்ரா ஜாதியைச் சேர்ந்ததாகும். மூகபஞ்ச சதியின் ஆர்யா சதக ஸ்லோகங்கள் இந்த ஜாதியில் அமைந்தவைதான். முதல் ஸ்லோகம் காரணபர சித் ரூபா காஞ்சிபுர சிம்னி காமபீட கதா காசன விஹரதி கருணா காஷ்மீர ஸ்தபக கோமளாங்க லதா. இதை எடுத்து பாருங்கள். சரியாக இந்த அக்ஷரங்கள் இத்தனை மாத்திரை என்ற கணக்குக்கு மிக தெளிவாக பொருந்தி வரும்.